பருவ மாற்ற நோய்களை எதிர்கொள்ள எளிய வீட்டு மருத்துவ முறைகள். பருவ மாற்ற காலங்களில் நோய் தொற்றுகள் அதிகரிப்பது இயல்பு. நம்முடைய நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்தி நோய்களை எதிர்கொள்ளலாம். இதற்கு வீட்டில் செய்யக்கூடிய பல எளிய வழிகள் உள்ளன. சளி, இருமல் போன்ற பிரச்சனைகளுக்கு சூடான நீராவியை சுவாசிப்பது நல்ல நிவாரணம் அளிக்கும். இதில் சிறிது மிளகு அல்லது பூண்டு சேர்த்துக் கொள்ளலாம். இதனால் சளி நீங்கி மூச்சுக்குழாய் சுத்தமாகும். தேன் பாக்டீரியா எதிர்ப்பு தன்மைகள் கொண்டது. இது தொண்டை வலியையும் இருமலையும் குறைக்க உதவுகிறது. சுடுநீரில் தேன் கலந்து குடிப்பது சிறந்த நிவாரணமாக அமையும். வெங்காயம் மற்றும் பூண்டு வலுவான நோய் எதிர்ப்பு சக்தி உள்ளவை. உணவில் இவற்றை அடிக்கடி சேர்ப்பதால் நோய் தாக்கம் குறையும். சீரான சுகாதாரத்தை பேண இவை பயனுள்ளதாக இருக்கும். விட்டமின் சி நிறைந்த பழங்கள் மற்றும் காய்கறிகள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கின்றன. இவை நோய் தொற்றுகளில் இருந்து பாதுகாக்க உதவுகின்றன. தினசரி உணவில் இவை சேர்ப்பது முக்கியம். பருவ மாற்றத்தின் போது அதிக தண்ணீர் குடிப்பது உடலை நீரிழிவு பெறாமல் காக்கிறது. இது உடலின் அழற்சிகளை குறைத்து சுகமாக வைத்திருக்க உதவும். தினமும் போதுமான தண்ணீர் உடல் செயல்பாட்டை மேம்படுத்தும். வெதுவெதுப்பான தண்ணீரில் எலுமிச்சை சாறு சேர்த்து குடிப்பது உடலின் பிஹெச் நிலையை சமநிலைப்படுத்தி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவும். செரிமானம் சீராக இருக்க சீரகம் மற்றும் திப்பிலியுடன் நீர் தயாரித்து குடிக்கலாம். இது செரிமானத்தை மேம்படுத்தி உடல் சோர்வை குறைக்கும். பருவ மாற்றங்களில் இது மிகவும் பயனுள்ளதாகும். பருவ மாற்றத்தினால் தோலில் பிரச்சனைகள் ஏற்பட்டால் வேப்பிலையை வேக வைத்து அந்த நீரில் குளிக்கலாம். இது தோல் அழற்சிகளை குறைத்து சுத்தமாக வைத்திருக்கும். தினசரி இதை நடைமுறைப்படுத்துவது ஆரோக்கியத்துக்கு நல்லது. தினமும் ஏழிலிருந்து எட்டு மணி நேரம் தூங்குவது உடல் மற்றும் மனதை புத்துணர்ச்சியாக வைத்திருக்கும். போதுமான தூக்கத்தால் நீங்கள் அதிக சக்தியுடன் அடுத்த நாளுக்கு தயாராக இருக்க முடியும். இந்த எளிய முறைகள் பருவ மாற்ற நோய்களை சுலபமாக கட்டுப்படுத்த உதவிகரமாக இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களது உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் செய்திடுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது நித்ரா லைஃப் செயலியுடன்.